5 நாள் சுற்றுப்பயணமாக மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கோவை விமான நிலையம் வருகை. கொடி கம்பங்கள், பேனர்கள் இன்றி எந்தவித ஆடம்பரம் இல்லாமல் ஊட்டி சென்றார். மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்க 5 நாட்கள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊட்டி சென்றார். அதற்காக தற்போது கோவை விமான நிலையம் வந்த அவரை MP R Raja, Pollachi MP Eswaramoorthy, அமைச்சர்கள் கயல்விழி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் வரவேற்றனர். நீலகிரி மாவட்டத்தில் நிலவும் சீதோஷண காலநிலையை அனுபவிக்கவும், இயற்கை அழகை ரசிக்கவும் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் கவரும் வகையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் ஆண்டுதோறும் மே மாதம் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கோடை விழா கடந்த 3ஆம் தேதி கோத்தகிரியில் காய்கறி கண்காட்சியுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து கூடலூரில் வாசனை திரவியங்கள் கண்காட்சி 3 நாட்கள் நடைபெற்றது. ஊட்டி ரோஜா பூங்காவில் நடைபெற்று வரும் ரோஜா கண்காட்சி இன்று நிறைவடைகிறது. இதனை அடுத்து சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஊட்டி மலர் கண்காட்சி வருகிற 15ஆம் தேதி தொடங்கி 11 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 5 நாட்கள் சுற்றுப்பயணமாக ஊட்டிக்கு சென்றார். அவர் சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவைக்கு 11 மணிக்கு வந்த அவர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக வாகனம் மூலம் ஊட்டிக்கு சென்றார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊட்டியில் உள்ள தமிழக மாளிகையில் ஓய்வு எடுக்கிறார். பின்னர் பொதுமக்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். மேலும் பழங்குடியினர் மக்களை சந்தித்து பேச உள்ளார். வருகிற 15ஆம் தேதி அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்து மலர் அலங்காரங்களை பார்வையிடுகிறார். இதை அடுத்து 16ஆம் தேதி 5 நாட்கள் சுற்றுப்பயணம் முடித்துக்கொண்டு சென்னை திரும்புகிறார். முதலமைச்சர் வருகையை ஒட்டி 1000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். கோவை விமான நிலையம் வந்த தமிழக முதலமைச்சர் MP R Raja, Pollachi MP Eswaramoorthy, அமைச்சர்கள் கயல்விழி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் வரவேற்றனர். கட்சி கொடி கம்பங்கள், பேனர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் எந்தவித ஆடம்பரமுமின்றி வாகனம் மூலம் சாலை மார்க்கமாக ஊட்டிக்கு சென்றார். கடந்த 2022ஆம் ஆண்டு மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது.